வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து இட்லி மாவு இல்லாதப்ப இன்ஸ்டண்ட்டாக ரவை அவல் வச்சு இட்லி செய்ய போகிறோம். அது நல்லா சூப்பராக பஞ்சு போல் சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். லேசு அவல் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். இந்த அவலை நான் ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நல்லா தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் அவல் எடுத்த கப்புலேயே ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். புளிச்ச தயிராக இருந்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப புளிக்கக்கூடாது, ஓரளவுக்கு புளிச்சிருக்கணும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருவோம். இதை நல்லா கலந்துட்டேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அவளும் எடுத்த கப்புலேயே நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வறுக்காத ரவை தான் எடுக்கிறேன். நல்லா கொஞ்சம் நைஸாக உள்ள ரவையாக எடுத்திருக்கேன். இது ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் நம்ம வந்து கொஞ்சம் பொடி பண்ணிட்டு வந்துடும். கொஞ்சம் நைஸாக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துட்டேன். ரவை வந்து ரொம்ப நமக்கு நைஸாக வராது. இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக எடுத்துக்கோங்க. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். அவல் வந்து தயிரோட சேர்த்து நம்ம ஊற வச்சுருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை இந்த கப்புக்கு மாற்றிடும். இதை நான் ஒரு 2 பேட்சாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. நம்ம இட்லி மாவு மாதிரி அரைக்கணும், நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்க. நம்ம தண்ணி அதுக்கப்புறம் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இப்போ நான் அடுத்ததையும் அரைச்சி எடுத்து கலந்துட்டு காட்டுறேன். எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நான் அரைச்சி எல்லாத்தையும் எடுத்து இதில் கலந்துட்டேன். இப்போ இதை நம்ம வந்து ரவை இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒன்றா கலந்து விட்டுருவோம். இந்த மாவில் நம்ம இதுலேயே வந்து குழிப்பணியாரமும் இதில் நம்ம செய்யலாம். இது வந்து நான் இட்லி செய்கிறேன். இதே மாவுலேயே குழிப்பணியாரமும் செய்யலாம் நம்ம. இதுக்கு இப்போ சால்ட்டு சேர்த்துப்போம். சேர்த்து இப்போ கொஞ்சம் தண்ணி கலந்துருவோம்.
நல்லா அதை கலந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வச்சுக்கிங்க. மாவு நல்லா கலந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி இட்லி ஊற்றுறதுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு கலந்துக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் கெட்டி போடணும், நமக்கு ரவை ஊறணும். இது இதை இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். மாவு நல்லா ரவையெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ இதில் நான் ஈனோ எடுத்திருக்கேன். நீங்கள் ஈனோ இல்லைன்னா பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதில் அப்படியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. அப்படியே நுரைக்கிது பாருங்கள். இதை நல்லா ஒரு கலந்து கொடுத்துருவோம். அதை நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு மாவு அப்படியே இட்லி மொண்டு ஊற்றுற மாதிரி இருக்கணும். துணி போட்டு கூட ஊற்றலாம். நான் அதை வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறேன். அப்படியே ஒரு ஒரு கரண்டியில் எடுத்து விட்டுக்குங்க. இட்லி பானை வச்சாச்சு. நல்லா பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்க விட்டு இப்போ நம்ம ஊற்றி வச்ச தட்டை அதில் வச்சுருவோம். நம்ம இட்லி ஊற்றும் போது அப்படியே ஒரு கரண்டி எடுத்தோம்னா அப்படியே அதை மட்டும் ஊற்றணும். அப்புறம் அதில் மொண்டு மொண்டு சொச்ச சொச்சமாக ஊற்றவே கூடாது. அவ்வளோதான். இதை இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துட்டான்னு பார்ப்போம். ஒட்டில் வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற விட்டு எடுத்துருவோம். இப்போ ஆறுனதை நம்ம இதை வந்து ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்துருங்க. ஆறுனதும் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் துணியில் ஊற்றுனீங்கன்னா உடனே எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடுறேன். இப்போ இட்லி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன் பாருங்கள். அப்படியே இன்ஸ்டண்ட்டாக ஈஸியான முறையில் நம்மக்கிட்ட வந்து இட்லி மாவு இல்லைன்னா இதை மாதிரி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் உடனே டக்குன்னு. இப்போ இது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்குது.
எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம வந்து இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இது வந்து டக்குன்னு இது ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து மாவு இட்லி அரிசி மாவு மாதிரியே தான் இட்லி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆனால் மாவு வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு கெட்டியாக ஓரளவுக்கு அந்த மாதிரி ஊற்றுங்க. துணியில் வச்சு ஊற்றும் போது இன்னமும் சூப்பராக இருக்கும் அது நமக்கு. நான் வந்து இப்போ எண்ணெய் தடவி தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு நல்லா ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னியை விட இந்த மாதிரி நல்லா கார சட்னியில் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் நமக்கு. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஆடுது மெது மெது மெதுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைக்கலாம், ருசிச்சு ருசி சாப்பிட்லாம். Thank you.